என்ன சார் இது? ஒரு வாசகர்கள் இதுக்கு பதில் சொல்லி தான் ஆக வேண்டும். நீங்கள் பதில் சொல்லாமல் மழுப்பாதீர்கள். தமிழக முதல்வர் தமிழக முதல்வர் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் சொத்து கணக்கை வெளியிடுமாறு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பலமுறை கேட்டுவிட்டார். ஆனால் கலைஞர் தனது குடும்பத்தின் சொத்து விவரத்தை வெளியிடவில்லை. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? என்ன நான் என்ன ஆடிட்டரா? இது யாருக்கு தெரியாது? இல்லை தெரிஞ்சிருந்தா நம்மகிட்ட வந்து சொல்ல போறானா? இதை போய் என்கிட்ட கேட்டால் நான் என்ன சார் பண்ணுவேன்? யாருக்கு சார் தெரியாது? கண்டாரும் கிடையாது, விண்டாரும் சொன்னதில்லை, அண்டாண்ட கோடி எல்லாம் ஒன்றாய் சமைந்திருக்கும் அல்லவோ, ஏழை சொல்லவோ நேரமாகுதல்லவோ, ஐயே மெத்த கடினம். Thank you.
அவரை ரிலீஸ் பண்ணுங்க, அவரை ரிலீஸ் பண்ணுங்க.